முதல்வர் ஸ்டாலின் இரங்கல். சென்னையை அடுத்த மதுராந்தகம் அருகே இன்று காலையில் நடந்த விபத்தில் 4 பேர் உயிர் இருந்தனர் என்ற செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன் என்று உருக்கமாக முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு அரசு நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என அறிவித்த அவர், காயமடைந்து மருத்துவமனையில் உள்ளவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டதாக தெரிவித்தார் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். பாஜக வென்ற பல இடங்களில் இம்முறை தோற்கும் கெஜ்ரிவால். பாஜக 220 தொகுதிகளிலும் குறைவாகவே வெல்லும் என டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். லக்னோவில் சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ், கெஜ்ரிவால் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய கெஜ்ரிவால், ஹரியானா, டெல்லி, பஞ்சாப், கர்நாடகா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், உப்பி, பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் ராஜஸ்தானில் பாஜக கடந்த முறையை விட குறைந்த இடங்களே வெல்லும் என பட்டியலிட்டார். பொய் சொன்னாரா சவுக்கு சங்கரு? சவுக்கு சங்கரை கோவை சிறையிலிருந்து நேற்று பெண் காவலர்கள் திருச்சி நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்தனர். அப்போது காவலர்கள் தன்னை தாக்கியதாக சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அதில் சவுக்கு சங்கருக்கு காயங்கள் ஏதுமில்லை என்றும் சவுக்கு சங்கர் பொய் சொல்கிறார் என்று காவல்துறையினர் நீதிபதியிடம் முறையிட்டுள்ளனர். இதனால் திருச்சி நீதிமன்றம் பரபரப்பாக இருந்தது. ஏத்தியின் கைதுக்கு கட்டுப்பாடு. சட்ட விரோத பண பரிமாற்ற வழக்கில் இடியின் கைதுக்கு உச்ச நீதிமன்றம் கட்டுப்பாடு விதித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவரை காவலில் எடுக்க விரும்பினால் இடி மனு தாக்கல் செய்ய வேண்டும். அதை ஆய்வு செய்து குற்றம் சாட்டப்பட்டவரை ஈட்டி காவலுக்கு அனுப்ப வேண்டுமா வேண்டாமா என்ன சிறப்பு நீதிமன்றம் முடிவு செய்யும். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பின் நீதிமன்ற அனுமதியின்றி யாரையும் கைது செய்யக்கூடாது என அறிவித்துள்ளது. சாலையில் சுற்றித் திரியும் நாய்களால் அச்சம். திருப்பூர் மாநகரம் முழுவதும் தெரு நாய்களின் எண்ணிக்கை அதிகளவில் உள்ளன. வாகன ஓட்டிகள், நடந்து செல்லும் பாதசாரிகள் ஆகியோர் அச்சத்துடனே செல்லும் நிலை தொடர்கிறது. தினமும் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு வருவோரின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இதை கட்டுப்படுத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.